விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி துவக்க விழா, ராமநவமி மற்றும் பல்வேறு கட்சியினை சேர்ந்தவர்கள் பாஜகவில் இணைதல் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் KR Vinayagam ஆலோசனைப்படி கோட்டக்குப்பம் ஸ்ரீ பரமேஸ்வரர் கோவில் வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் பாஜக மாநில தலைமை பேச்சாளர் பிரேம்ஜி தலைமையில் ராமநவமியொட்டி பாஜகவினர் கோவில் வளாகத்தை சுத்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நடந்த இணைப்பு விழா நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் நகர பாஜக தலைவர் முருகவேல் வரவேற்புரையாற்றினார். பாஜக தலைமை பேச்சாளர் பிரேம்ஜி தலைமை தாங்கினார். இதில் மரக்காணம் ஒன்றியம் நடுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த திமுக தொண்டரணி நிர்வாகி தொழிலதிபர் மணிகண்டன், திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் ஜேக்கப் மற்றும் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி வந்து 100க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் இளஞ்செழியன், சென்னி, செந்தில், தென்னரசு, வினோத் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். பாஜக துவக்க நாளை ஒட்டி அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.